ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க மணவாளன் சங்கீதா இவங்களோட பையன் வந்து கடந்த ஐந்து வருடமாக குவைத்தில் வந்து ஒரு டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனை வந்து ஒரு பொண்ணு வந்து பத்து வருஷமாக லவ் பண்ணிச்சு. திருப்பங்கூர் திருப்பங்கூரில் சங்கீதான்னு ஒரு பொண்ணு. இவன் லவ் பண்ண இவன் வந்து வீட்டுக்கே பணமே அனுப்புறதில்ல. எல்லா பணத்தையுமே தன்னை காதலிச்ச பொண்ணுக்கே பணத்தை ஃபுல்லாக அனுப்பியிருந்திருக்கான். இவங்க பயங்கர கஷ்டத்தை கஷ்டமான சூழ்நிலை இருக்காங்க. இப்போ ஒரு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை போய் நிச்சயதார்த்தம் மாதிரி பண்ணி பூ பொட்டுலாம் வச்சு அவங்க தாய் மாமா போய் வச்சிருக்காப்புல. இந்த சூழ்நிலையில் அந்த பொண்ணு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இவங்களுக்கு ஃபோன் அடித்து ஒரு பைக்கு ஒன்று காணாம போயிடுச்சு அவங்க வீட்டு வாசலில், அவன் தம்பியோட பைக்கு. அந்த பைக்கு கா காணா போனதை வந்து வைத்தீஸ்வரன் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்திருக்காங்க. அந்த ஒரு எஸ்ஐ வந்து இந்த இதை வந்து டீல் பண்ணியிருக்காரு, இந்த பெட்டிஷனை வாங்கியிருந்திருக்காரு. அந்த அந்த பெட்டிஷன் வாங்க அந்த சம்ம சம்மந்தமாக போயிட்டு வரும்போது இந்த பொண்ணுக்கும் அந்த அந்த சங்கீதா திருப்பங்கூர் சங்கீதாங்கிற பொண்ணுக்கும் தொடர்பு ஏற்பட்டுருச்சு. தொடர்பு ஏற்படவும் இந்த இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சுன்னு ஃபோன் அடித்து, நாங்கள் இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுக்க போன சமயத்தில் இந்த எஸ்ஐயோட எங்களுக்கு தொடர்பாயிடுச்சு, எஸ்ஐயோட தொடர்பாயிடுச்சு, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் லவ்வை முடிச்சுக்கோன்றது. இவங்க நம்பலையாம். இன்னும் நம்ம பத்து வருஷமாக லவ் பண்ணோம், எப்படி வந்து இவ இது மாதிரி பேச நம்பலையாம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ காமிச்சிருந்துருக்காங்க. காமிச்சோன்னு இந்த ஆள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சங்கீதா ஃபோன்லேருந்து இந்த பொண்ணை இந்த மாதிரி லவ் பண்ணுறதை விட்டுரு, நான் வந்து அந்த பொண்ணை ஆறு மாதமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எஸ்ஐ ஆறு மாதமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுற வேலை மிரட்டி இருந்திருக்காரு. இப்போ மன உளைச்சல் ஆகி நேற்று நேற்று இரவு ஒரு ஒரு மணி அளவில் எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மணவாளனுங்கிறவங்க வீட்டுக்கும் சங்கீதா வீட்டுக்கும் அங்கேயும் தகவல் வந்து தூண்டிய மிரட்டி தூண்டிய எஸ்ஐயும் அந்த சங்கீதாவையும் சங்கீதா அம்மாவும் நேற்று ஏட்டி இப்படி பேசியிருந்திருக்காங்க. இதேமாரி என் பொண்ணை வந்து நீ இதோடு விட்டுரு, ஏன்னா உன்னோட நல்ல பையன் எனக்கு கிடச்சிட்டான்ங்கிற மாதிரி ஒரு அந்த அம்மாவும் ஏட்டி இப்படி பேசியிருந்திருக்காங்க. இந்த சூழ்நிலை நேற்று ரொம்ப முடி அந்த சரியான ஒரு அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் ரெண்டு குடும்பத்துக்கும். அவன் இந்த மணவாளனுக்கும் ரொம்ப ஒரே ஒத்த பையன், ரொம்ப ஏழை குடும்பம், ஏழை வந்து கூலி விவசாயி சேர்ந்தவங்க. ஒரு ஒரு இதுக்கு புரோஜனம் தன் வாழ்க்கையே தன் மகனை நம்பி தான் இருந்துச்சு. அவங்க நல்ல ஒரு அந்த தமிழக அரசு அந்த எஸ்ஐயும் அந்த சங்கீதாங்கிற பொண்ணையும் சங்கீதா அம்மாவுக்கும் வழக்கு தொடர்ந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்.